அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை நல்வணக்கத்தை பகிர்ந்து கொள்கிறேன். குரு வக்கர காலத்தில் என்ன செய்ய போகிறான்னு பார்க்க போகிறோம். அந்த குரு வக்கர நிலை காலத்தில் எங்கே இருக்கார், என்ன யார் தொடர்பு கொள்கிறார், யார் அவருக்கு துணை நிற்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்தில் இருக்கிற குரு ரோகிணியில் மிருகசீஷ்ட தற்போது மிருகசீஷ்டில் இருப்பார். செவ்வாய் கால் நிற்கிறார். ரொம்ப சௌகரியாக போச்சு. ரெண்டு பேரும் இன்டிமேசி உங்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு அவர் கொஞ்சம் கொஞ்சமாக மிருகசீஷம், அப்புறம் வந்து ரோஹிணி காலில் ரிவர்ஸ் இல்லையா, ரோஹிணி காலில் வருவார். இவருக்கு யார் ஹெல்ப் பண்ணால் பார்த்தான்னா செவ்வாய் நிற்கிற நட்சத்திரம் புனர்பூசம், குரு கால் நிற்கிறார். ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். இப்போ தற்போதைக்கு செவ்வாய் குரு கால் நிற்கிறார், குரு செவ்வாய் கால் நிற்கிறார். எப்படி இருக்கு பாருங்க, இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் இல்லையா? அதே மாதிரி சுக்கராச்சாரியர் ரிஷபத்துக்கு வந்துடுவார், விச்சிகத்து வந்துடுறார். விச்சிகத்து வரும்போது புதனும் கூட வந்துடுவார் கூட. ஆனால் நிற்கிற நட்சத்திரம் குருவோட கால் நிற்கிறார். விசாகத்தில் செவ்வாயும் சுக்கராச்சாரியரும் ரெண்டு பேரும் போட்டி போட்டி போட்டு செய்கிறாங்க. நமக்கு என்ன, குரு நேராக கொடுக்காட்டாலும் ஒரு விதத்தில் குரு எண்ணி எண்ணி தான் கொடுப்பார், கெட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. ஆனால் சுக்கரரும் செவ்வாயும் மாறி வழங்குவாங்க. ஏன்னா செவ்வாய் வேறு, ராஜா வேறு, இந்த குரோதி வருஷ ராஜா வேறு, அரசன் வேறு, கேட்கவே வேண்டாம் நமக்கு. ஆக மட்டும் அந்த பக்கம் வெளிநாடு பக்கத்தெல்லாம் பார்க்கவே பார்க்காதீங்க. நம்ம நாடை வீட்டுக்குள்ளே மாத்திரம் பார்த்தா போதும். பக்கத்தில் நாடெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, வயிற்று களி கலிங்க வந்துடும் உங்களுக்கு. ஏன்னா அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் இல்லை, நம்ம கூட சேர்ந்து இயற்கையின் டான்ஸ் ஆடும், பயங்கரமாக ஆடும். பாதிப்புகள் நிறைய இருக்குந்தாங்க, நமக்கு பேருக்கு இருக்கும், அவ்வளோதான். ஸோ அதனால் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, பிரமாதமான வாழ்க்கையில் அமைப்புகள்லாம் வரும். நம்மளும் வாழ்க்கையில் மேலே மேலே வரணும். எஜுகேஷன்லேருந்து, குழந்தைகள் விருத்தியிலேருந்து, கல்யாணத்துலேருந்து, பகுதியிலேருந்து, சொந்தமாக வியாபாரம் தனி தனி எதுக்குன்னு என்னென்ன உண்டோ அதெல்லாம் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய கிடைக்கும். ஆனால் ஒரு சில சனீஸ்வரன் வக்கரம் முடிகிற காலம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஒரு 15 நாளில் வந்துடுவார் அவர், கவலைப்பட வேணாம். நவம்பர் மாதத்துலேயே வந்துடுறார் அவர், 4ஆம் தேதி. ஆனால் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஸோ ஆக கிரக நிலைகள் பார்க்கும்போது உங்களுக்கு சொல்லிட்டேன் யார் ஹெல்ப் பண்ண போகிறாருன்னு. ஆன் பிஹாஃப் ஆஃப் குருவினுடைய ஃபுல்லாக செய்கிறது செவ்வாய். அதுக்கு பிறகு வந்து சனி, இவர் சனீஸ்வரன் கூட உங்களுக்கு அந்த விருச்சிகத்தை வந்த சுக்கிரன் தொடர்பு கொள்கிறார். சனீஸ்வரன் ராகு காலில், ராகு சனீஸ்வரன் காலில். இப்போ எப்படி இருக்கு பாருங்க. நமக்கு வேண்டியது என்ன? யார் எப்படி இருந்தாலும் நமக்கு ஒத்துழைக்கணும், நமக்கு சௌரியங்கள் வேணும், நம்ம அனுபவிக்கணும், நம்ம சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சொத்து பத்துக்களில் கைமாறாமல் இருக்கணும், ஏமாந்து போகாத இருக்கணும்.
திரட்டனை வருத்தல் முறுத்தல் மறுத்தல் மாட்டின்னு அவஸ்தப்படக்கூடாது, யாருக்கோ நம்ம மாட்டின்னு நம்ம இழக்கக்கூடாது, இப்படிலாம் இருக்கு இல்லையா? நம்ம முட்டாளாகக்கூடாது, நம்மளும் அறிவாளியாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும், நல்ல சமுதாயம் இருக்கணும். அதெல்லாம் இத்தனை காலத்தில் நம்ம வாழணும் போது அந்த சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. பகவான் எப்படி பண்ணுறான் பாருங்க. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், மற்றவங்களை முட்டாளாக்கிட்டு நம்மளை வாழ வைக்கிறார். அது உங்களுக்கு புரிஞ்சிருப்பீங்க. நம்மளை முட்டாளாக்காத்தினா ஆக்கினவங்களுக்கு அவங்களுக்கு என்ன கதின்னு நீங்கள் பார்த்துன்னு தான் இருக்கீங்க, பார்க்க போகிறீங்க. அதை பற்றி நமக்கு வேணாப்போ நல்லா நன்னா இருக்கட்டும். ஆக மட்டும் இந்த குருனுடைய வக்கர காலத்தில் சுக்கிரனுடைய கை ஓங்கும். அதே சமயத்தில் சனீஸ்வரர் தன்னுடைய பாறை விச்சுக்கிட்டு பார்க்கறதுனால அங்கே சுக்கிரனும் புதனும் இருப்பாங்க. நேரடி நேரடி சப்தமாக உட்கார்ந்துட்டு சுக்கிரன் குருவோட இன்டிமெசி, ஷேரிங் தி ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபுல்லாக குருவுடைய கையில் தான் எல்லாம் இருக்குது. நம்ம வேணா உடம்பு ஆரோக்கியம் சாவணும், நன்னபடி சாப்பிடணும், கொள்ளணும், அனுபவிக்கணும், பந்துக்கள் உரணும் இருக்கணும், அருகக்கூடாது, நம்ம கை அப்பாண்டாக இருக்கணும். இதெல்லாம் நம்ம நினைக்கிறோம்ல. நல்லா நம்ம சம்மந்தப்பட்ட குழந்தைகள் விருத்தி ஆகணும், சம்பந்திகள் ஞானம், இதெல்லாம் எத்தனை உண்டோ அத்தனை உண்டு. இறையாமே நன்னா இருக்கும். நம்ம கலாச்சாரம் சிறப்பாக நடக்கும். அந்தந்த குடும்பத்தில் இது வரைக்கும் பாரம்பரியத்தில் தெய்வங்களை விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. நமக்காகவே அவங்கெல்லாம் படைச்சிருக்கார். நீங்கள் என்னமோ அவர் இவர் தொட்டு மாற்றி மாற்றிலாம் அதெல்லாம் அர்த்தமே இல்லை. நம்ம வீட்டில் ஒருத்தர் இருக்காருன்னா பக்கத்து வீட்டில் ஒரு அம்மா அப்பா, அந்த வீட்டில் ஒரு அம்மா அப்பா இருக்காங்க. பகவான் இப்படி நமக்கு ஒவ்வொரு இண்டிவிஜுவலாக நமக்கு நிறைய கவனிச்சுட்டு இருக்கார். தயவுசெய்து கிருஷ்ணனை மறக்காம விட்டுறாதீங்க. சொத்தே அவர் தான். அதனால் நமக்காக வேண்டி யார் யாரெல்லாம் ஒதுக்கிட்டு நம்ம கூடயே இருக்கார். இப்போ இந்த பீரியடில் பிரமாதமாக இருக்கும். உலகத்தில் எப்படி போனாலும் நமக்கு வந்து வாழ்க்கை இனிமே தான் ஆரம்பிக்கிறது. இத்தனை நாளாக போராட்டத்திலே இருப்போம். கை கிட்டது வாய் கட்டாது, கடனை கிடனு முச்சல் அது இது யாதி என்னெல்லாமோ நோய் குரங்கு யாதியெல்லாம் வந்து என்னெல்லாமோ சொல்லி பயமுறுத்துவாங்க. பயப்படவே வேணாம், ஒன்றும் ஆகாது. மண்ணை தின்னா கூட நமக்கு எரிக்கக்கூடிய சக்தி இந்த கொடுத்துருக்காங்க. ஏன்னா சனீஸ்வரன் வக்கர நிவர்த்தி ஆயிடுறாரு. அந்த ஆட்டகாசமான உடம்பு ஆரோக்கியம் நன்னா இருக்கும். எத்தனை பாதிப்பு வந்தாலும் நிமிர்ந்து கூடிய சக்தி கொடுத்துருக்கான். எங்கேயாவது ஆடு மாடு புளி பொடி எங்கேயாவது டாக்டர்கிட்ட போய் மருந்து வாங்கிக்கிறதுங்களா? அது வாழலை கேட்குறேன். நமக்கு ஏன் இவ்வளோ முட்டாளாக இருக்கும்? நமக்கு ஞானம் கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு பெருசாக கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எப்படி நம்ம வாழணும் போது அவன் துணை எப்போதுமே இருக்குது, கவலைப்பட தேவையில்லை. ஆக மொத்தம் இந்த குருனுடைய வக்கர காலத்தில் என்னென்ன அனுபவிக்க போகிறோன்ற இனிமே ஒரு ராசியாக பார்ப்போம். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, குருனுடைய வக்கர காலத்தில் பார்க்கும்போது புரட்டாசி 29ஆம் தேதி 15ஆம் தேதி அக்டோபரில் வக்கரமாகிறார். குரு வக்கரமானா ஒன்றுமே கிடைக்காது, எல்லாம் ஜீரோ ஆகிடும். ஆனால் என்ன ஆச்சரியம் என்னென்னா, சனீஸ்வரர் வக்கரம் ஒரு 15 நாள் வரைக்கும் இருக்கும். அப்புறம் நவம்பர் மாதத்தில் சனீஸ்வரர் வக்கரம் வந்துடுறார். வக்கரம் முறிவு வந்துடுது, கவலை இல்லை.
குரு தான் எல்லா பணமும் இருக்கணும், பொருள் அந்தஸ்து, வெறும் மணி மெட்டீரியல் இல்லை. செல்வங்கள் ஃபுல்லானா வெறும் மணி மெட்டீரியல் மட்டும் இல்லை, எல்லாமே செல்வாக்கோடு வாழணும், கௌரவத்தோடு ஆனந்தமாக எல்லாம் அரவணைச்சின்னு எல்லாம் பாசம் அந்த என்னென்ன உண்டோ அத்தனை உணர்வுகளை அனுபவிக்கணும். ஆரோக்கியம் கூடணும், உடம்பு ஸ்டெமினா அப்படி இருக்கணும். அத்தனை ஸ்டெமினா உடம்புல இருந்தால் தான் பசி உணர்வு, நல்லா ரெஸ்ட்டு, தூக்கம், பசி, ரெஸ்ட்டு, எனர்ஜி, தெளிவு, மனசில் குழப்பம் இல்லை. இதெல்லாம் சனீஸ்வரன் தான் கொடுக்கணும். அயான்மேன் அவன். எளிமையான வாழ்க்கைக்கு அவன் தான். வாழ்க்கையில் அனுபவிக்கணும்னா எளிமையான வாழ்க்கைன்னு தான். இந்த போக பாக்கியவான்கள் அனுபவிக்கிறது எளிமை இல்லை, எல்லாத்துலையும் வியக்தம், அது பாழாக்கிடும். அளவுக்கு மீறி போனால் உணவே அமுதமாக இருக்கிற உணவே விஷமாயிடும் படிச்சிருப்பீங்க. அது எல்லாத்துக்கும் தான் அப்ளிகபிள். எதாவது வேணாமோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் போனாலே நாசம் பண்ணிடும். அப்படி இருக்க மணி, பணம், புத்தி மழுக்கி நாசமாக்கி எல்லாரும் மூஞ்சுக்க வச்சிடும். அவ்வளோ மோசம். காலை வாரி விட்டுரும், கொடுக்குற வரைக்கும் தான், அப்புறம் காலை வாரி விட்டுடும், எதுவுமே வரும். அதனால் போக பாக்கியம் அனுபவிக்கிறது வேறு, சௌபாக்கியத்தை அனுபவிக்கிறது வேறு. எளிமையாக அந்த சௌபாக்கிய உணர்வுகளை அனுபவிக்கணும்னா குரு தான் கொடுக்கணும். குரு தான் அவன் எந்த நேரத்தில் எப்படி எப்படி கொடுக்கணுமோ, எப்படி எப்படி கொடுக்கணுமோ, அது என்ன பண்ணணுமோ அது வரைக்கும் சப்ஜெக்ட் கண்டிஷன் அவர் என்ன கொடுறாருன்னா, எளிமையாக வாழலைன்னு தான் நான் கொடுக்க முடியும். நீ போக போக ஆடம்பரத்தில் வாழணும், எங்கிட்ட வரா சுக்கரன்ட்ட போய் கொண்டு வர, கிட்டே வரான்ட்டு வர. அப்போ அந்த சுக்கிரன் தான் குருவனுடைய போர்ட்ஃபோலியோ எடுத்து செய்கிறார். ஆச்சரியமாக இருக்குல்ல இது. பகவானுக்கு ரெண்டு பேரும் யாரை எல்லாரும் ஓணும். அவன் முரட்டுத்தனம் உள்ளமா ரொம்ப ஆடம்பரம் பண்ணுற ஆணவம் தான், அதுவும் வேணும், இதுவும் வேணும், அதுவும் வேணும். அடுத்தவனை கை வைக்காது நாசம் பண்ணால் வர்றது வரைக்கும் அந்த மூக்கு நுழைக்காது நான் ஹெல்ப் பண்ணுவேன், அது வரைக்கும் நான் பண்ண மாட்டேன்ட்டு வரேன். அடுத்தவனை மூக்கு நுழைக்க வைக்கிறது இவர் வேலை தான். நோட்டை வச்சுட்டு அப்புறம் அப்படி தடையை விடுறது, ஆறுதல் சொல்கிறது கிருஷ்ணனுடைய வேலை தான். இந்த விருச்சிகத்துக்கு பொறுத்த வரைக்கும் ஏன்னா அந்த புதனை கண்டாலே ஆகாது. இந்த செவ்வாய்க்கு ஈஸ்வரன் அது குணம் இயல்பு, அவ்வளோதான். வேலைக்கு வந்தாச்சுன்னா பகையெல்லாம் பாட்டக்கூடாது, உண்டது இல்லாத போடும். அப்புறம் ஐய பவர் அத்தாரிட்டி யாருன்னா புதன் தான் மற்ற எல்லாத்துக்குமே. நான் செவ்வாய் பலசாலி, இந்த உன் பலத்தை அங்கே காட்ட முடியாது. செவ்வாயை நேராக கொடுத்து குருவனுடைய காலில் கொடுத்து செவ்வாயை குரு செவ்வாயினுடைய காலை கொடுத்து ட்ராமா ஆடி சப்தமத்தில் நேராக உட்கார வச்சு கூத்தெல்லாம் அடித்து எப்பா அந்த புதனும் சுக்கிரனும், சுக்கிரன் பின்னாடியே குருவும் வந்து உட்கார்ந்து, சுக்கிராச்சாரியர் உட்கார்ந்துட்டு அங்கே குருவோட தழுவி கூட்டி குழுவி அந்த இதெல்லாம் வந்து குருவனுடைய காலை விசாகத்துலேருந்து அப்படியே அனுபவிச்சுட்டு சிரிச்சுன்னே கொஞ்சம் எடுத்துட்டுறான். எனக்கு அப்படி எடுத்துக்க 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 அப்படின்னு அப்படி பேசி அதெல்லாம் ஒரு இது, அதெல்லாம் ஒரு தனி மால். நாங்கள் பார்த்துக்கிறோம், ஒரு குறையும் இல்லை எங்களுக்கு. நீங்கள் வேணும், உங்களுக்கு உங்களது இது பொறுத்த வரைக்கும் நாங்கள் பொறுத்த வரைக்கும் கையை விடவே முடியாது, எங்களுக்கு எல்லாமே நீங்கள் தான் அங்கே ஆசான் அப்படின்னு சுக்கராச்சாரியர் சொல்லி இதெல்லாமா சொல்லி அவர் குருவை உஸ்பேத்திட்டு அவர் அப்படியே ஆறுதல் படுத்தி எல்லாம் பண்ணி, உங்களுடைய நீங்கள் போடுற பிச்சையில் நாங்கள் வாழறோம், நீங்கள் போடலைன்னா எங்களால் வாழவே முடியாது, அழிஞ்சு போடுவோம் அப்படின்லாம் சொல்லி இப்படிலாம் சொல்லி என்னென்னலாம் சொல்லி அந்த சப்தமத்தில் உட்கார்ந்த ஜென்மத்தில் உட்கார்ந்த சுக்கிரனும் புதனும் அப்படி ஒரு போதாகுறை சனீஸ்வரன் கும்பத்தில் பார்க்குறான். அப்போ கும்பத்தில் உட்கார்ந்த சனீஸ்வரன் வக்கரன் இவர் தேடுறோம், நல்ல பலம் ஆகிடுது. அவர் ஒரு டைரக்ட் கான்டாக்டு ராகுவோட, ராகு டைரக்ட் கான்டாக்டு, டைரக்ட் கான்டாக்டுன்னா சாரண நட்சத்திர பரிவர்த்தனை, அதில் ஆட்டோமேட்டிக்காக ரெண்டும் பண்ணின்னு இருக்குங்க. அப்படி ஒரு தொடர்பு. அப்புறம் கடகத்தில் வந்துட்டான்னு கூட புனர்பூத்தில் இருப்பார். அப்படியே நேரடி செவ்வாயை சனீஸ்வரன் எட்டாம் நாள் பார்ப்பார். அப்போ சுத்தமாக சனீஸ்வரன் வக்கரம் பலமாக இருப்பான். கான்டாக்ட் எப்படியும் இருக்குது. குருவை கான்டாக்ட் தொடர்பு கொள்றதுக்கு என்னென்ன உண்டோ அத்தனை ஏற்பாடு நல்லா பண்ணிட்டார். அதனால் செவ்வாய்க்கு பொறுத்த வரைக்கும் அந்த பூர்வ புண்ணியதே குருனால புண்ணியங்கள் நிறைய இருக்கிறதுனால நிறைய பெரிய பாதம் வந்தாலும் அவருக்கு வேண்டிய எல்லாம் கிடைக்கிறது. செவ்வாய்க்கு வீட்டுக்குள்ளே இருந்தால் மாதிரியே ஏதாவது ப்ராப்ளம்னா வீட்டிலே வேலை செய்யலாம்னு வந்துடுது, பொட்டி வச்சுன்னு அவ்வளோதான், ஹோம் ஒர்க் ஹவுஸ் ஒர்க்கு. அதே மாதிரி செவ்வாய்க்கு ரெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. தவிர செவ்வாய் மிதுனத்தில் உட்காந்துருக்காரு, எட்டாம் வீட்டு ரிஷத்துக்கு விஷயத்துக்கு எட்டாம் வீடாச்சு, உட்காரட்டுமே. ரெண்டாம் வீட்டு அதிகாரி எட்டாம் வீட்டில் உட்காந்தா என்ன, நாடி பிரகாரம் எட்டாம் வீடு ரெண்டுலாம் டைரெக்டாக வரும். அதனால் எந்த பாதிப்புக்கும் ஒரு அமைப்புக்கும் இருந்தால் கூட செவ்வாய்க்கு 10ஆம் வீடு யார்? 10ஆம் வீடு சூரியன். அங்கே 10ஆம் வீடு சூரியன் வீட்டில் சூரியன் தொடர்பு இல்லையே. சூரியன் தொடர்பு இல்லாட்டா என்ன போகும்?
புரட்டாசி மாதத்துல தான் சுக்கிரன் வரார். ஐப்பசி சூரியன் மண்டா வந்துடுவாருங்க. சூரியனே 10ஆம் வீடு கர்மஸ்தானம் சம்மந்தப்பட்டவரை ஜீவனத்தை கொடுக்க மாட்டார். அவர் வச்ச ஆட்கள் யாருன்னு பார்த்தோன்னா அது பிரகாரம் தான் கொடுக்க முடியும். அது பிரகாரம் பார்த்தோன்னா புதனும் செவ்வாயும் சனின்னா சூரியன்ட்டு வாங்கி கொடுக்க முடியும். இந்த சனீஸ்வரர் உங்களுக்கு 3ஆம் வீட்டு அதிகாரி, 4ஆம் வீட்டு அதிகாரி. அதே விருச்சிகத்துக்கு சுக்கராச்சாரியர் முக்கியமான ஆள். குரு இந்த குருனுடைய புதிப்பை அது என்ன உங்கள் வீட்டிலே வந்து ஜென்மத்திலேயே உட்காந்துட்டு தொடர்பு கொண்டு உங்களுக்கு வாங்கி தர்றாரு. லாபஸ்தானாதிபதி புதனாக இருக்கலாம், அவர் 8ஆம் வீட்டு அதிகாரி, 11ஆம் 8ஆம் வீட்டு அதிகாரியாக இருக்கலாம். அவர் நேரடியாக இறங்கலை. சுக்கிரர் நேரடியாக இறங்கி வேற வாங்குறாரு. சனீஸ்வரர் 4ஆம் வீட்டில் உட்காந்துட்டு சத்தம் போடாமல் விருச்சிகத்தை பார்க்குறார். தொடர்பெல்லாம் வருது இல்லையா உங்களுக்கு? அப்படியே தொடர்ந்து வரும்போது அப்படியே செவ்வாய் புனர்பூசத்துலேருந்து பூசத்தை வந்தால் கூட கடகத்தில் வந்தாலும் டைரெக்டாக நேரடியாக பார்ப்பார். சனியை பார்க்கக்கூடிய பாக்கியம் இருக்கிறது. செவ்வாய் ராசி வந்து 6ஆம் வீட்டு அதிகாரி ஆகுது இல்லை. 4 காசு பயிர் பண்ணால் கூட 4 காசு பூமியில் போடுற எரு வாங்கணும், விதை வாங்கணும், கொள்ளை வாங்கணும், லேபருக்கு சார்ஜ் சம்பளம் கொடுக்கணும், உழைக்கணும், கொள்ளணும், தண்ணி நீர் வரது அது வரது செலவுகள் எலக்ட்ரிசிட்டி எல்லாம் ஆறுது இல்லை. லேபர் அதுக்கெல்லாம் இப்போ ஒரு விவசாயியாக இருந்தால் கூட ஒரு பண்ணை நடத்தினா கூட இத்தனை செலவுகள்லாம் கழுக்கணுமே, எங்கே இது பொருள் அது ரொட்டேஷனுக்கு வரணும் இல்லை பணம், இன்வெஸ்ட்மெண்ட்டு அந்த ரொட்டேஷன் அதெல்லாம் நல்லபடியாக செவ்வாய் நல்லபடியாக பண்ணைகள்லாம் செவ்வாய் பண்ணுவார். ஆக மொத்தம் எல்லா விஷயமான ஒரு ஏற்றங்கள், எரிபொருள் மட்டும் இல்லை செவ்வாய் எல்லாத்துக்கும் உண்டு. அவர் பூமிக்காரன், பூமி புத்திரன் கூட அவர் தான். உண்மையில் இந்த பூமிக்கு அதிகாரியே அவர் தான். சனீஸ்வரனும் அவரும் இவரும் அதிகாரி, ரெண்டுமே பூமிக்கு பொறுப்பு. ஆக மட்டும் அந்த பூமி வெளிநாடுல இருக்க பூமியெல்லாம் பாழாக போயிடுது. இவருக்கு வசதி பண்ணி கொடுக்கறதுக்காக வேண்டி என்னென்ன உண்டோ அதில் பண்ணி கொடுக்குறாங்க. லாபஸ்தானத்தில் புதனானவர் சொல்லப்படாது, நன்னாவே பண்ணி கொடுக்குறார். சுக்கராச்சாரியர் சப்தமாதிபதி மட்டும் இல்லை, அயனசயன போகஸ்தானாதிபதி எல்லாம் பண்ணி கொடுக்குறார். அயனசயன விருத்தியாது, இது விருத்தியாகிறது, கலத்தரம் விருத்தியாகிறது. இந்த விருச்சிகத்துக்கு லேசில் கல்யாணமே ஆகாது, தெரியவில்லை உங்களுக்கு. அலக்கழிக்க வைக்கும். நட்சத்திரம் வந்து குருவோட நட்சத்திரம் ஒன்று இருக்கும், சனீஸ்வரன் நட்சத்திரம் இருக்கும், அப்புறம் வந்து புத நட்சத்திரம் இருக்கும். இந்த மூணும் திராப தான். பொதுவாக நடைமுறை இல்லை.
குரு நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம் நன்னா இருக்கும். அது விசாகம் முருகன் நட்சத்திரம், ஆறுமுகன் நட்சத்திரம். ஐயோ, அவர் பட்ட பாடு முருகன் பட்ட பாடு யாருக்கு தெரியும்? அது பகவானாக இருந்தாலும் தப்பிச்சுது, இல்லைன்னா என்ன ஆயிரும்? ஸோ எதுக்காக சொல்ல வரேன்னா, அதாவது ராட்சச கணம் சம்மந்தப்பட்ட நட்சத்திரம் அது. சனீஸ்வரன் நட்சத்திரம் தேவகுணம், அது பாருங்க அங்கே இருக்கிறது அனுஷம். அது கேட்கவே வேண்டாம். இது எல்லாமே ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா, எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி போகணும், எப்படி எப்படி இருக்கணும், ரசனைகள் எப்படி இருக்கணும், கொள்ளணும், எப்படி உண்டாக்கணுன்றது தொழில் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். தொழில் பற்றி தெரிஞ்சால் அது வராது, இந்த அப்படி இப்படி பண்ண, அப்படி பண்ணோம், இது பண்ணாதான் அது பொருள் நல்லா இருக்கும், சாப்பிடலாம், கொள்ளலாம், இது இந்த லைட்டாக வதக்கலாம், கொள்ளலாம், கறியாக, இப்படியெல்லாம் எந்தெல்லா விஷயத்துலையும் எல்லா விஷயத்துலையும் நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்க முடியாது. ஆனால் நவங்கிரகங்களுக்கு மாத்திரம்தான் அந்த எல்லாம் தெரியும். படைச்சவன் கரெக்டாக அந்த நேரத்தில் அதுகளும் பண்ண முடியாது. அதுகளை அந்த அமைப்பில் வச்சதாதான் இங்கே உலகத்தை இயக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துருக்கான் காலபுருஷன். அவனுக்கு சாதகமாக தான் பண்ணியிருப்பாங்க. ஆக விருச்சிகத்துக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூன்றாவது அதிகாரி வக்கரத்துலேருந்து வெளில வந்துடுறாரு. மறுபடியும் தெம்பு வந்துடும் உடம்புல. ஆல் ரைட்டு. நான்காம் வீட்டில் உட்காந்து எல்லா விஷயங்களையும் ஏற்படுத்துகிறாரு, சந்தோஷம். வந்து உலக அளவுக்கு நன்னா வியாபாரம் நடக்கும். வியாபாரம் உலக அளவுக்கு எப்படி நடக்கும்னா, லேபர் இன்டென்சிவ் பற்றி கவலை இல்லைங்க. அதுக்கு உண்டானதெல்லாம் கொடுக்கணும் இல்லையா? எல்லாத்துக்குமே உழைப்பு மட்டும் இல்லை, எல்லாம் கொடுக்கணும். ஸோ எல்லா விஷயத்துக்கும் நம்ம பொருள் இங்கே சப்ளை பண்ண ஆகணும். அதுதான் அந்த ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரிலேருந்து சாதாரண அந்த ஓவர்சீஸ் ட்ரேட் இருக்குல்ல, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் சொல்லுவாங்க, அதில் நெட்ஒர்க்கில் எல்லாம் சனீஸ்வரர் தயவு தான் வேணும் இவருக்கு. இந்த சம்மந்தப்பட்ட விருச்சிகத்துக்கு பொறுத்த வரைக்கும் செவ்வாய் சனி ரெண்டும் வேணும். செவ்வாய் ஓவரால் நெட்ஒர்க்கு டிரான்ஸ்மிஷனு இவர். ஸோ அந்த சனீஸ்வரர் ராகுவோட தொடர்பு கொண்டதுனால உங்களுக்கு பொறுத்தவரைக்கும் இந்த விஷயத்தில் வெரி ஃபாஸ்ட்டாக நடக்கும். அதனால் 5G கிஜி இதெல்லாமோ கொண்டு வந்துருக்காங்க. இன்னும் அடுத்த 6G கூட வரும் போல் இருக்குது நெட்ஒர்க்கில். சேட்டலைட்டில் ஆளாளுக்கு ஒரு சேட்டலைட் வச்சுக்கலாம் பின்னெல்லாம். அப்படி ஒரு அமைப்பு கொண்டு வந்திருக்காங்க. விருச்சிகத்துக்கு வியாபாரத்திலேருந்து தனித்தனியாக இண்டஸ்ட்ரியிலேருந்து ஏஜென்சி பண்ணுறதுலேருந்து எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு கை இருக்கும். குருவுடைய இது பணம் பொருள்லாம் வேறு இன்வெஸ்ட்மெண்ட்டில் போயிடுத்து. இப்போ சுக்கிரன் கையில் வந்திருக்கு, சுக்கிரன் செவ்வாய் கையிலே வந்துருச்சு. அதனால் வந்து எந்த நேரத்தில் எப்படி எப்படி பண்ணணுமோ அப்படி எப்படி நல்லா பண்ணி 1க்கு 100 விட 1000 விட சம்பாதிப்பாங்க.
They earn money. அந்த அளவுக்கு பாவம். எந்த இத்தனை நாளாக யாருக்கோ உழைச்சிருந்தவங்க போல இன்றைக்கி தனக்கு தங்கிழு 4 பேரை போட்டு உழைக்கிற அளவுக்கு பெரிய லெவல் 400 பேர் 1000 பேருக்கு ஒருத்தர் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஆவான். ஒரு வியாபாரம் எல்லாம் முடங்கலைன்னா நீ வியாபாரம் பண்ணுறது தெரிஞ்சால் தானே உண்டு வருவான். அந்த அளவுக்கு உங்களுக்கு இப்போ உலகள தெரிய அளவுக்கு மார்க்கெட்டிங் வந்துருத்து உங்களுக்கு, நெட்வொர்க்கில் எல்லாம் இருக்குது. அதனால் எல்லா சர்வீஸும் நல்லா நடக்கும். லாஜிஸ்டிக் சர்வீஸ் கூட சொல்லக்கூடிய அது நல்லா நடக்கும். வெளிநாட்டில் மொத்தம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்குன்றதுக்காக வியாபாரம் நடக்காத இருக்க போகிற நிறைய நடக்கும். ஷிப்பிங் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அது இது இதெல்லாம் நிறைய இருக்குது. எத்தனை இது பாதிப்பில் இருந்தாலுமே அது எத்தனை பாதிப்பு இருந்தாலுமே அது பாதிப்பிலேருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு அமைப்பு நமக்கு தான் கொடுத்துருக்கான் அந்த அறிவை. அதனால் விருச்சிகத்தில் பொறுத்த வரைக்கும் செக்யூரிட்டி ஆங்கிள் மட்டுமில்லை, அட்வைஸ் கன்சல்டன்சி மட்டுமில்லை, மெடிசின்ஸ் மட்டுமில்லை, அட்வொகேட் சொல்லக்கூடிய அந்த வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே அதுவும் நெட்வொர்க்கெல்லாம் மெயினாக வேணும் உங்களுக்கு. கரண்ட்டு மின்சாரம் சொல்கிறீங்களே நெட்வொர்க்கு, இப்போ தான் ஆட்டம் வந்துருது, எல்லாம் சேட்டலைட்டு, ராகு தொடர்பு கேது தொடர்பெல்லாம் இருக்கும். எல்லாத்துக்குமே ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பில் இருக்கும்போது குருவினுடைய தொடர்பு இல்லாத முடியாது. குரு தொடர்பு டைரெக்டாக செவ்வாயும் குரு நட்சத்திர பரிவர்த்தனை பண்ணிட்டு இருக்குங்க. செவ்வாய் நிற்கிற நட்சத்திரம் குருவோடுறது, குருவோட நிற்கிற நட்சத்திரம் மிருகசீஷம். அதுக்கப்புறம் 2 மாதம் போனால் தான் ரோகிணிக்கு வருவார் சந்திர நட்சத்திரத்துக்கு. சந்திரன் யாருன்னா இவருக்கு வந்து 9ஆம் வீட்டு அதிகாரி. ஆக எல்லாத்திலும் துறையிலையும் வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லாத்துலேயுமே தட்டி விட்டு விழிப்புணர்ச்சி கொடுத்து உங்களை கொண்டு நிமிர்த்தி நிற்கக்கூடிய இந்த காலத்தில் பயன்படுத்தி.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.